அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக மனித சமுதாயத்திற்கு மத்தியில் ஒரு பிரிவினர் மற்றொரு பிரிவினரிடத்தில் எவ்வாறு இருக்கணும், ஒரு மனிதன் மற்றொரு மனிதனிடத்தில் எவ்வாறு இருக்கணும், ஒரு பெண் மற்றொரு பெண்களிடத்தில் எவ்வாறு இருக்கணும், எவ்வாறு அந்த மனிதருடைய பழக்க வழக்கங்கள் இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு செய்தி அல்லாஹு தாலா இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, முஃமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின், ஒரு சமூகத்தார் பிரியதொரு சமூகத்தாரை பரிகாசம் செய்ய வேண்டாம். அசா ஐயகூனு ஹைரம் மின்ஹும், ஏனென்றால் பரிகசிக்கப்படுவோர் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். யாரை நம்ம பரிகாசம் செய்கிறோமோ அவங்க நம்மை விட, யார் பரிகாசம் செய்கிறாங்களோ அவங்களை விட மேன்மையானவர்களாக, மேலானவர்களாக, சிறந்தவர்களாக இருக்கலாம். வலா நிசாஉம் மின் நிசாஇன், எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். அசா ஐயகுன்ன ஹைரம் மின்ஹுன், ஏனென்றால் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம் அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா சொல்லிட்டு அடுத்தது சொல்றான், வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், இன்னும் உங்களில் ஒருவருக்கொருவர் பழித்து கொள்ளாதீர்கள். உங்களை ஒருவருக்கொருவர் என்ன செய்யாதீங்க, பழித்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, வலா தனாபசு பில் அல்காப், இன்னும் உங்களில் ஒருவரை ஒருவர் தீய பட்ட பெயர்களால் அழைக்காதீர்கள் அப்படிங்கிறதையும் அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு, பிஸல் இஸ்முல் ஃபுசூகு பஅதல் ஈமான், ஈமான் கொண்ட பின் அவ்வாறு தீய பட்ட பெயர் சூட்டுவது மிக கெட்ட செயலாகும், மிக கெட்டதாகும். வமல்லம் யதுபு ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமுன், எவர்கள் இவற்றிலிருந்து மீளவில்லையோ அத்தகையவர்கள்தான் அநியாயக்காரர்களாவார்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக அழகான முறையில குறிப்பிட்டு காட்டுகின்றார். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கும் பொழுது, எல்லாமல்ல அல்லாஹ் மனிதர்களில் ஒவ்வொருவரையும் மதிப்பும் உயர்வும் கண்ணியமும் நிறைந்தவர்களாகவே அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை படைச்சிருக்கிறான். அப்படிப்பட்ட கண்ணியமான மனித சமுதாயத்திற்கு மத்தியில கல்வி அறிவு இல்லாதோர், ஊனமுற்றோர், வயதில் குறைந்தவர்கள், பெண்கள், நோயாளிகள், கடனாளிகள், இப்படி எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களிடம் காணப்படும் செயல்களை, அதாவது இது போன்ற கல்வி அறிவு இல்லாம ஊனமுற்றோராக இருக்கக்கூடிய, வயதில் குறைந்தவர்களாக பெண்கள், நோயாளிகள், கடனாளிகள் போன்றவர்கள் அவர்களிடம் காணப்படும் செயல்களை மையமாக வைத்து குத்தி பேசுவது, அதாவது பழித்து பேசுவது, பட்டப்பெயர் சூட்டி அழைப்பது, கேலி பரிகாசம் செய்வது போன்ற மனித நேயமற்ற செயல்களை அறவே செய்யக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அன்பானவர்களே, இந்த வசனம் இறங்கியதற்கான ஒரு நோக்கத்தை, காரணத்தை பல்வேறு வரலாற்று பின்னணியை அடிப்படையாக கொண்டு அருளப்பட்டதாக பெருமன் பெரும்பான்மையான திருக்குரான் விரிவை விரிவுரையாளர்கள் என்ன செய்வாங்க, மேற்கோள் காட்டி விளக்கம் தருவாங்க. அந்த வகையில தப்சீரை குர்துபியில இந்த விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பாகம் ஒன்பதாவது பாகத்துல நூத்தி முப்பத்தி மூன்றாவது பக்கத்துல இந்த மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் எதற்காக வேண்டி இறக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு சில வரலாற்று பின்னணிகள்ல பலவிதமான விளக்கங்களை நமக்கு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அந்த வகையில முதலாவது ஒரு விளக்கத்தை நம்ம பார்க்கின்ற பொழுது, வக்கீல நசலத், இந்த வசனம் எதற்கு இறங்கி இறக்கப்பட்டது அப்படிங்கிறது சொல்லப்படுகின்ற பொழுது, ஃபி இக்ரிமத்தபனி அபி ஜஹலின், அபூ ஜஹலினுடைய மகன் இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய விஷயத்துல இறங்குச்சு. அவங்க கதிமல் மதீனத்து முஸ்லிமன், அதாவது அவங்க மதீனாவுக்கு வந்து என்ன செஞ்சுக்கிட்டாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. அப்படி ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு வகானல் முஸ்லிமூன இதா ரஅவுஹு, இந்த முஸ்லிம்கள்ல சிலங்க இருக்கிறாங்க, அவங்க எப்படி ஆயிட்டாங்கன்னா, இதா ரஅவுஹு, அந்த இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்தால் காலு இவ்வாறு சொல்வாங்களாம், இப்னு ஃபிரௌனு ஹாதிஹில் உம்மா, அதாவது இந்த உம்மத்தின் ஃபிரௌனுடைய மகன் என அவர்கள் காதுல விழும்படி என்ன செய்றாங்க, பேசக்கூடியவங்களாக இருந்தாங்க. இப்படி பேசியது அவர்களுக்கு, இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அவமதிப்பது போன்றும் தன்னை அவமானப்படுத்துவதாகவும் கருதிய இக்ரிமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஃபஷகா தாலிக இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் என்ன செஞ்சாங்க? தங்களுடைய வேதனையை, இவ்வாறெல்லாம் முஸ்லிம்கள் என்னை பழிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொன்ன பொழுதுதான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை என்ன செஞ்சான், இறக்கி வச்சான் அப்படிங்கிறத கூறப்படுகின்றது அன்பானவர்களே. ஆக எந்த ஒரு மனிதரை என்ன செய்யக்கூடாது, அவங்களுடைய வம்ச வழியை கொண்டு அவங்கள பழிக்கக்கூடாது, அவங்கள அவமானப்படுத்தக்கூடாது, அவமதிக்க கூடாது என்பதை உணர்த்து வண்ணமாக அல்லாஹு தாலா இறைமறை வசனத்தை இறக்கி வச்சான் அப்படிங்கிறத நாம் பார்க்கிறோம். அதே போன்று அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹப்பாப், ஆமிர் இப்னு ஃபுஹைரா, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சுஹைப், சல்மான், சாலிம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ஆகியோரின் ஆடை மற்றும் இனம், அடிமை நிலை மற்றும் ஏழ்மையை பார்த்து பனு தமீம் கோத்திரத்தினர் கேலி செய்த பொழுதும் இந்த வசனம் இந்த வசனத்தை அல்லாஹு தாலா இறக்கி அருளினான் அப்படிங்கிறதை நம்ம என்ன செய்யறோம், தப்சீரை குர்துபியில நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. அதனால தான் ஒரு மனிதரை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, தரம் தாழ்த்தி அவங்கள அவமதிக்க கூடாது. அவங்க மனுஷங்கிற அடிப்படையில் அவங்கள மதித்து வாழ வேண்டும் என்பதை இந்த திருமறை வசனம் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அவங்களுடைய ஆடையை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்கள அவமதிக்க கூடாது. அதே போன்று அவங்களுடைய அவங்க இனம் எந்த இனமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து அவங்கள அவமதிக்க கூடாது. அதே போன்று அவங்க எந்த நிலையில, ஏழ்மை நிலையில இருக்கிறாங்களா, அடிமை நிலையில இருக்கிறாங்களா, இவங்கெல்லாம் நம்மள்ட்ட வந்து பேச வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்கள தரம் தாழ்த்தி பார்ப்பது இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக அல்லாஹு தாலா இஸ்லாமிய ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு சிறந்த பாடமாக அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறான். இது போன்ற சில தகவல், இந்த வசனம் இறங்கியதற்குண்டான சில விரிவுரைகள் நமக்கு பல கூறப்படுகின்றன. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விஷயத்தை நாளைய தினம் நாம் பார்ப்போம். இல்லாமல் அல்லாஹ் மனிதனை மனிதன் மதித்து வாழக்கூடிய நன்மக்களாக எல்லா நிலையிலும் ஒரே மனிதர்கள்தான். அந்த மனிதர்களுக்கு மத்தியில பிரிவினையோ அதே போன்று ஏற்ற தாழ்வுகளோ உயர்வு தாழ்வுகளோ இல்லாமல் கண்ணியமான முறையிலே ஒருவரை ஒருவர் மதித்து வாழக்கூடிய சாலிஹான நல்லடியார்களாக அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.